Hello friends, welcome to Ravi's views. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தங்கமகள் சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ஹாசினி பாண்டி ரெண்டு பேரும் வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற பூசாரி என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் வேட்டிலையும் சேரீலையும் ஒரு முடிச்சு மாதிரி போட்டு விடுறாரு. இதை வந்து எந்த டைம்லேயும் நீ ஒரு நாள் ஃபுல்லாக அவுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, தூங்குறப்போ எந்த இதுலேயும் வந்து அவுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து சமையல் செய்கிறப்போ எல்லா டைம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் இருக்காங்க. நம்ம ஜிலேபி இவருக்காக வந்து சரக்கு வாங்கிட்டு வந்துட்டு வெளியே வந்து கை தட்டுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. நம்மளால சரக்குங்கிற ஆர்வத்தில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, திப்பு திப்புன்னு ஓடுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. கரெக்டாக ஓடுறப்போ அவங்க சேரீ வந்து லைட்டாக வெளியே வந்துடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் அந்த சரக்கு வாங்கிட்டு உள்ளே வராரு. எதுக்கு இப்போ சேரீ அவுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு. முடிச்சு போட்டிருக்குன்னு தெரிஞ்சும் எதுக்கு நீ இப்போ ஓடுன, அதனால தான் இப்படி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா சரி ஓகே சாரி கட்டிக்கோ அப்படின்னு சொன்னோன்னே இவங்க ஹாசினி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தானே இது பண்ண, அதனால் நீயே கட்டி விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் ரொமான்ஸாக க்ரியேட் பண்ணுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஏதாவது அசம்பாவிதம் நடக்குமா அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப்ஸ் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவங்களோட பேர் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you very much.